வெளியே வந்துருச்சுங்க. ரொம்ப இன்னும் ரொம்ப கஷ்டப்படுது குட்டி. ஒன்று ஒன்று பெரிய குட்டியாக இருந்தால் ரொம்ப கஷ்டப்படும் நம்ம. அவ்வளோதான் வந்துருச்சு பாதி. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். நேற்று அந்த டைனோசர் வீடியோ பார்த்துருப்பீங்க. கடைசியில் இப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாருக்கும் வருத்தமாக இருக்கும். ஏன்னா எனக்கே எதிர்பார்க்கலைங்க. என்ன செய்ய, நடந்தது நடந்துருச்சு, எதிர்பார்க்கல. கரெக்டாக ஒரு அந்த காலையில் தான் நடந்திருக்கு. ஒரு 6 மணி 7 மணி போல் தான் ஆடு ஒன்றுக்கு ஒன்று முட்டுச்சு. ஆனால் நான் வந்து அந்த பெரிய ஆடு முட்டல் தனியாக தான் இருந்துச்சு. அப்போ தான் முட்டியிருக்கணும். அதனால தான் வலி அவளுக்கு ரொம்ப வலி. காலை போட்டு வறண்டுக்கிட்டே இருந்திருக்கா. 10 9 மணிலேருந்து காலை வரணுன்னா நான் அப்போ தான் ஏன்னு நினச்சேன். சரி 10க்கு வந்தேன். ஆனால் 12 மணி கரெக்டாக ஒரு 12:45 போல் தான் மொதல் குட்டி போட்டு. அடுத்த குட்டி இப்போ 3 மணிக்கிட்ட 2:45 போடுறாங்க. அப்பயே தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அப்போ தாங்க இன்றைக்கி காலையில் தாங்க இறந்துருக்கு. அப்பயே நாக்கு வெளியே வந்து பாதியே வெளியே வந்துச்சு அந்த குட்டிக்கு. ஏன்னா ரொம்ப நேரம் டக்குன்னு நாக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா உடனே இறந்துருக்கும். நாக்கு வெளியே வந்துச்சுன்னா அது ரொம்ப நேரமே இறந்துருக்கு. எனக்கு காலையில் எப்படியும் முட்டிருக்கு. அதனால தான் அந்த மொதல் குட்டியை வந்து பின்னாடி வெளியே வந்திருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த குட்டி முன்னாடி இருந்திருக்கணும், இந்த குட்டி பின்னாடி வந்திருக்கணும். அப்படி தான் இருக்குது. அந்த குட்டியை வெளியே தள்ள முடியல, இந்த குட்டியை வெளியே தள்ளி இருக்குங்க. எப்படியோ உள்ள செத்த குட்டியை அந்த எப்படி வெளியே தள்ளிச்சுங்க. வெளியே தள்ளாமல் இருந்துச்சுன்னா நம்ம வளர்த்தா மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக மதிய டைம் வேறு உள்ளே இருக்க இருக்க ஆபத்து. நீங்களே பார்த்தீங்க, அந்த ஆடு படுத்து எந்திரிக்க முடியல, அப்படியே எனர்ஜியெல்லாம் போயிடுச்சு. அது வெளி வெளி தள்ளி தள்ளி பார்க்குது, என் முக்கி முக்கி பார்க்குது, வெளியே தள்ள முடியல. ஏன்னா உள்ள குட்டி இறந்துச்சு, அது முன்னாடியே இறந்துச்சு. அதனால தான் என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது மொதல் குட்டி போடவேன்னு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு குட்டியே ரொம்ப நேரம் ஆச்சு. என்றைக்குமே பெரிய ஆடு படுத்தா டபக்கு டபக்கு குட்டியை போட்டுருவோம். எனக்கு தெரிஞ்ச ஆடு முட்டிச்சோ இல்லை என்னண்டு படுக்கும்போது எப்படியும் கல்ல இந்த மேடு பல்ல ஏறும்போது ஆச்சோ தெரியல. ஆனால் குட்டி பிறண்டிருக்குங்க. குட்டி அப்படியே நம்ம கொம்பனை போல் கொஞ்சம் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு கொம்பனை போல் தான் இருந்துச்சு. அதுவும் கெடா குட்டி. இப்படி ஆகுனத்தில் என்ன பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. எனக்கே நேற்று ரொம்ப மனசு கஷ்டம். நேற்று மதிய சாப்பாடே சாப்பிடல. என்ன செய்ய, கஷ்டப்பட்டோம் அவ்வளோ தூரம் இதாக போச்சேன்ட்டு. வேறு வழியில் நடந்தது நடந்துச்சு. இன்னும் இருக்கிற இந்த ஒத்த குட்டியை காப்பாற்றணும். பாலை கொடுத்துருக்கேன். இந்த ஒத்த குட்டி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இன்னும் வேறு எதுவும் செய்யவும் முடியாது. இருக்கிற குட்டியை காப்பாற்றினா தான் நம்மளால் முடியும். இந்த குட்டியை ஒழுங்காக பாலை பறிக்க முடிஞ்ச அளவுக்கு தேத்த பார்ப்போம். என்ன நடந்துச்சு. என்ன செய்ய, வருத்தப்பட்டாலும் எதுவும் மாற்ற முடியாதுங்க. நீங்கள் நம்ம நண்டு மாவு வேறு கொஞ்சம் பையாப்பில் நடந்து வந்தால் கொஞ்சம் அவளால் என்ன தெரிஞ்சு சுத்தமாக மேயெல்லாம் வந்து படுத்து படுத்து எந்திரிச்சா பார்ப்போம். அவள் நல்லபடியாக ஏண்டா சரி தங்க. ஆடு ஒன்றுக்கு ஒன்று முட்டுதுங்க. என்ன செய்ய, இடம் சின்ன வசதி இடமா ரொம்ப முட்டி இங்கிட்டு அங்கிட்டும் அப்படியே படுக்க முடியாமல் நிற்கிதா சில ஆடுகள் அப்படியே முட்டி போடுதுங்க. அதாங்க ரொம்ப சிரமம். எப்படியோ இத்தனை ஆடு ஈண்டு வந்ததுலேயே பெரும்பாடு. பார்ப்போம், நண்டு மக உள்ளதான் மேய்ஞ்சிக்கு இருக்கா. யார் உள்ளே போய் படுத்திருக்கா? ஏ யார்த்த, நம்ம கருவாச்சி மக்கா தான் படுத்திருக்கா. நீங்கள் தான் படுத்துருக்கீங்களா? நீங்கள் யாரான்னு வைக்கிறேன். சரி சரி பாடுங்க பாடுங்க. நான் கூட வேற ஆள் நினச்சேன்.
ரெண்டு கருவாச்சி மகனே பார்த்துக்கிட தங்கச்சியை. இந்த பக்கமெல்லாம் ரொம்ப புதராக இருக்குது, உள்ளேருந்து வரல. என்கிட்ட நிழலுக்குள்ளே இருக்காங்களே வெயிலில் படுக்காமல். இங்கிட்டு நண்டு மக்கம் இந்த அங்கிட்டு இருக்கா உள்ள திருடா பயவில். இந்தா படுத்திருக்கா ஒரு நண்டு மக. மூத்தவ இருக்கா பத்தியா, இந்தா படுத்து படுத்து எந்திரிக்கிறா. இன்னும் அது வழி கிழி தெரில, ஆனால் கம்முன்னு இருக்காங்க. என்னன்னு தெரியல, பயமாக இருக்குது. இந்த வரால நம்ம டைனோசரஸு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் இவ்வளோ பருத்தி பார்த்தா அது இதுன்னு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன். சென்னையாக இருந்தது வச்சேன், இப்போவும் கொஞ்சம் வைக்கிறேன். ஏன்னா மெலிஞ்சாலே குட்டி ஆடும் தெரியாது, குட்டிக்கும் பாலும் இருக்காது. அப்படியே நம்ம டைனோசர் போல தாங்க அந்த கடா குட்டி இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. நல்ல வேளை நம்ம அந்த குட்டியும் நேற்று அம்மிக்கு எப்படி படுக்க தெரிஞ்சா, நான் அந்த ஆடை ஓடி போய் மடக்க பாத்திரங்களையும் குட்டியை போட்டு மேலே அம்மிக்கு படுத்து கிடக்காங்க. கத்துது, ஓடி வந்து பார்க்குறேன் குட்டி இருக்குது. குட்டி எங்கிட்டு வைக்க முடியல. குட்டியை கையில் தூக்கிட்டு போனாலும் அது அப்படியே பின்னாடியே வருது. அப்படியே அமுக்கி நல்ல தர கொஞ்சம் இதை வேற அசந்துட்டேன். அப்படித்தான் அந்த குட்டியும் ஏதாவது பண்ணியிருப்பா. எங்கே இந்த சில நேரத்தில் இந்த குட்டிகள் ஆடுகள் ஈன்றுட்டும் அது அப்படியே அந்த குட்டி பக்கத்துலேயே படுக்கணும் படுக்கணும்னு நினைக்கிறக்கா. கீழே இதுவே நைட்டில் ஈண்டா தெரியாது, குட்டி எங்கிட்டு வச்சாலும் தெரியவே தெரியாது. பகலில் ஈன்னா சில ஆடுகள் பின்னாடியே தெரியும். உள்ளே இருந்து படுத்து அப்படியே வெளியே வந்துட்டா. வாழை வாழை தூக்குறா. பாப்பா இன்னும் பெயின் வரல, இப்போ தான் லைட்டாக கத்துறா. டைம் ஆகும்னு நினைக்கிறேன். இந்தா குளிக்குது, இப்போ தான் வழியில் கத்துறாங்க. இந்தா இப்போ தான் படுத்திருக்கா. இந்தா கத்துறா. நான் என்னடா கத்துறான்னு ஆக்குறேன். நான் வலிக்குது பய வலிக்கு. நண்டு எல்லாமே இந்த நண்டு மக எல்லாரும் கொம்பை கிம்பை எல்லாம் இங்கே தான் படுத்துருக்கு. ரசியக்கா இந்த குட்டி இன்னும் வர டைம் இருக்கா, வந்துருச்சு. அந்த நெருக்கி வந்துருச்சுங்க. தலையித்து ரொம்ப கஷ்டப்படுது. நீ தள்ளி போ, அவ முட்டிக்கிட்டி விட்டுறாத, வேணாம் போ டைனோஸ் போ, மை ஓடு ஓடு ஓடு. முற்றி அங்கிட்டு தான் வர்ற, தள்ளி நல்லு. கிரேசியாக்கா ஒன்றும் இல்லை, பயப்படாத, ஒன்றும் இல்லை. வெளியே வந்துருச்சுங்க. ரொம்ப இன்னும் ரொம்ப கஷ்டப்படுது குட்டி. ஒன்று ஒன்று பெரிய குட்டியாக இருந்தால் ரொம்ப கஷ்டப்படும். நம்ம இப்போதைக்கு எதுவுமே தொடக்கூடாது, நல்லா வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம தொடணும். நம்ம தள்ளியே நிற்கிறது ரொம்ப நல்லது. வந்துருச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான், வந்துருச்சு, பாதி வந்துருச்சு. இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தலை இப்படி தாங்க வரணும். தலை வருதா, கால் வருதா, கால் ஒன்றா வரணும். இதாங்க உண்மையான பிரசவம். கரெக்டாக வரணும், எதுவுமே மாறாமல் வரணும். இவளுக்கு என்னடாண்டா நம்ம டைனோசர்ஸ்க்கு அப்படியே வால் முன்னாடி வருது, தலை பின்னாடி வந்துக்கு இருக்குங்க. இதான் சரியான பிரசவம். நம்ம இப்போ இன்னும் தொடரல, இன்னும் வரணுங்க. இன்னும் கண்ணு பகுதி எதுவும் வரல. கரெக்டாக இருந்தால் அப்போ தான் நாக்கு தெரியுதுங்க. ஒன்றும் இல்லை, இந்த இரு நான் வரேன், என்ன வரேன், பிடிச்சி இழுக்கிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. குட்டி வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, குட்டி வந்துருச்சு. அப்படியே பிடிச்சி பிடிச்சி ஆடணும். அவ்வளோதான் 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 அவ்வளோதான். குட்டி அவ்வளோதான் அவ்வளோதான். குட்டி என்றைக்குமே பிறந்தோடனே கத்தணும், அதான் குட்டி. அவ்வளோதான், ஒன்றும் செய்யாது ஒன்றும் செய்யாது. ஓகே, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மூக்கு. நல்லா வரணும். அதான் அந்த சின்ன ஒன்றும் செய்யாது. காலெல்லாம் உரிக்குவா. இப்படி இருக்கே, அதான் அப்படி இருக்கு. அவ்வளோதான்.
இது எப்படி பிறந்தோடனே கரெக்டாக கத்துச்சு அந்த மாதிரி இருக்கணுங்க. கையை காலை நல்லா உருவி விட்டேன். இன்னும் நல்லா உருவணும். படுத்திருக்கா பையன் உள்ள என்னன்னு தெரில. ஆனால் பெரிய குட்டி தான் போட்டிருக்கா. எனக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு குட்டினா ரொம்ப நல்லது. இது நம்ம ஓம் பிள்ளை இல்லை டைனஸே. சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நீ எதுவும் பண்ணிடாத. போ, படுத்திருக்கா, அவளை முடியாப்புல இருக்கா. கையை காலை உருவணும். போ, இந்தா பாரு பிள்ளைய பாரு பிள்ளைய பாரு பிள்ளைய பாரு. அவளால் முடியல, அவ்வளோதான். ரொம்ப கஷ்டப்பட்டா. பெரிய ஒரு குட்டினாலும் கொஞ்சம் பெரிய குட்டினாலும் ஒன்று ஒன்று சிரமம் போடும். பரவாயில்ல, குட்டி என்கிட்ட வளர்த்துருக்கா. இப்படி கத்தங்க பிறந்தோடனே ஒரு நிமிஷம் கூட ஆகலை, கரெக்டாக கத்துதா அப்படி இருக்கணும். இந்த குட்டியை முன்னாடி போடுறேன். குட்டி நல்லா கையை காலாக உருவி விட்டாச்சு. என்ன குட்டி போட்டிருக்கான்னு பார்ப்போமா? இவ பொட்டை குட்டி போட்டிருக்காங்க. பொட்டை குட்டி போட்டிருக்கா. தலையத்தில் பொம்பளை பிள்ளை பத்திருக்க. கொஞ்சம் பிள்ளைய கொஞ்சம், பிள்ளை தான் ரொம்ப முக்கியம். பிள்ளைய கொஞ்சம் நல்லா உருவிட்டேன். என்ன கொட்டாய் விட்றா? என்ன இது கொட்டாய் விட்றா? இன்னொரு குட்டி இருக்கா? இருக்காது, ஒரு குட்டி தான் எனக்கு தெரிஞ்சிரு. கொம்பா உன்ன மாதிரியே இன்னொரு கலர் இருக்கிற புளியம்பூர் ஒரு குட்டி போட்டு கொம்பன் கொம்பன் செஞ்ச வேலை தான் இல்லை. என்ன கொம்பா, நீ பண்ண வேலை தான்டா எல்லாமே. வானண்டே, உனக்கு ஒரு பேத்தி பிறந்திருக்கா நண்டே. எங்கள் வாரு பாரு, அங்கே கத்துறா பாரு, பசியில் கத்துது. இப்படி நண்டே, என் அடுத்த நண்டே வாரு, தூங்குறாங்க ரெண்டு மாலைகளே. ரெண்டு பேரும் வாண்டுங்க பாரு, தூக்கத்தை பாரு. நண்டே, உனக்கு ஒரு பேத்தி பிறந்திருக்கு, கங்க்ராச்சுலேஷன். நீங்கள் அதுக்குள்ளே எங்கிட்டு வந்துட்டீங்களா? என்னடா ஆடை காணோன்னு பார்க்குறேன். ஆத்தாடி ஆத்தம், 20 உருப்படி இங்கிட்டே வந்துருச்சு. போங்க, நெல் பயத்துக்கு யாரும் இங்கிட்டு போயிட தண்ணி கிண்ணியாக குடிச்சிடாதீங்க. நான் தூரமாக தான் இருக்குது, இருந்தாலும் பூரா கண்ணு உஷாராக பார்க்கணுங்க. நான் இதை பார்க்குறக்குள்ள இதெல்லாம் ஓடி போயிருங்க. என்றைக்குமே ஆடு ஒன்றும் சேர மாட்டேங்குது. வெள்ளாடு என்றைக்குமே ஒட்டாதுங்க. மேயும் போது ஒட்டாது. ஆனால் வீட்டில் மட்டும் ஒன்றுக்கு சண்டை ஓடுங்க. நடங்க, ஓடு ஓடு ஓடு. குட்டியாங்க நான் போட்டுட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் குட்டிண்டா, குட்டி கத்துறது ரொம்ப கத்துது. என்னன்னு தெரில, குட்டி இவ்வளோ தூரம் கத்துது. போய் பார்க்கணும், வேறு என்னன்னு தெரில. அவள் தெருவிடி மறுபடியும் மறுபடியும் கொட்டாயை விட்டுக்கிருக்காங்க. குட்டையை விட்டால் இன்னொரு குட்டி எனக்கு தெரிஞ்சு அவள் பகுரை பார்த்தா அப்படி தெரியல. ஒரு குட்டி கொஞ்சம் பெரிய குட்டியாக தான் இருக்குது. குட்டியம்மாவுக்கு மொதல் குட்டி பார்த்தீங்கன்னா சின்ன குட்டியாக போட்டிருந்தா. காரணம் அதெல்லாம் வளர்ப்பு இல்லாமல் இருக்குது, சரியாக வளர்ப்பு இல்லாமல் போச்சு. அவளே மழைக்குள்ளே ரொம்ப ஒடுங்கி ரொம்ப இருந்தா. அப்போல்லாம் மேட்ச் இல்லாமல் ரொம்ப காஞ்ச பல்ல கடிக்க விட்டுருந்தோம். அதனால் ரொம்ப வளர்ப்புலாம் போச்சு. ஆனால் இது நல்லா வளர்த்துருக்காங்க. ஒரு குட்டினாலும் இப்போ பொட்டை குட்டி கொஞ்சம் பெரிய குட்டி போட்டிருக்கா. பாப்பா கொட்டாய் விட்றா என்னன்னு தெரில. இந்த ஆடுகளை மடக்கிட்டு ரவுண்டு போவோம். ஆடுகளை ஒரு இடத்துல நிற்க வைக்கணும். பழுனே, நீயும் இந்த நேரத்தில் பழி வாங்குற பத்தியா? இல்லை பழுனே, என்ன இந்த அளவுக்கு ஒரு பச்சையாக இருக்குது, இதை கடிச்சாலே போதும். நீங்கள் அப்படியே எல்லா புள்ளையும் கடிக்கணும் ஆசைப்படுறீங்க. வெள்ளாட்டு புத்தியை நிரூபிக்கிறீங்களே. கண்ணுமையே, இந்த படத்தை எல்லாம் படுங்க இந்த இடத்துல. தெனாவட்டு இங்கிட்ட ஒரு ஆடு இருக்கு, பார்க்கலையா எதுவும்? குட்டி கத்துது, என்னாச்சுன்னு தெரியல, போய் பார்க்கணும். வேற ரொம்ப கத்துது. இன்னும் எந்திரிச்சு குட்டியை பார்க்காம தான் இருக்காளா? அவ்வளோதான், எந்திரிக்க முடியலை. என்ன கத்துற? உங்கள் அம்மா தான் இருக்கா. கொஞ்சம் அப்படி பிள்ளைய கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் அவள் கத்தாமல் இருப்பா. ஆ சரி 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 சரி. உங்கள் அம்மா இவ தான், அவள் தான் நல்லா பார்த்துக்க. நீ வாடுக்கு எங்கிட்டும் போயிட்டு எனக்கு முள் இல்லாமத்தே இருக்குது. ஆனால் எது கத்துன்னு தெரில. எதுவும் இந்த இடத்துல ஒன்று ஒன்று சவுண்டு பாட்டியாக இருக்கும், நல்லா சவுண்டாக இருக்கும் வருங்க. நல்லா நல்லா நம்ம மைக் செட் மாய்க்கா கணக்கா தொட்டோன்னே கத்து அந்த மாதிரி எந்திரிக்க எந்திரிக்க அந்த எந்திரிக்க ஆரம்பிச்சிச்சு. 10 நிமிஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே 10 நிமிஷம் கூட ஆகலை இன்னும். நல்லா கொஞ்சிக்க பிள்ளையா காலைக்கெல்லாம் நல்லா உருவிட்டுங்க. தண்ணி குடந்தா அப்போ தான் உடையுது. குட்டி வெளியே வந்துடுது, தண்ணி கூட உடையும். இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று தண்ணி கூட வரும், ஒன்றா வரும், தண்ணி கூட உடஞ்சி வரும் ஒன்று ஒன்று. அதனால் பிரச்சனையே இல்லைங்க. என்றைக்குமே பின்னாடி மொதல் குட்டி வந்து பின்னாடி வால் வரக்கூடாதுங்க, அதான் தப்பு. தலை கரெக்டாக வந்துச்சு பார்த்தியா, இதுதான் சரியான உண்மையான கரெக்டான டைம் பருவம். எது கத்துற? எறும்பு கிரும்பு கடிக்குதா? எறும்பு கிரும்பு கடிக்குதா? இல்லையே, எதுவுமே இல்லையே. அப்புறம் இருக்குதுல அவங்க அம்மா கொட்டையை விட்டுக்கிட்டே இருக்கா என்னன்னு தெரில. நீ எங்கிட்டே போடு, எறும்பெல்லாம் இல்லை, ஆனால் கத்துது பயவில்லை. கொஞ்சிட்டு நல்லா கொஞ்சிட்டு குட்டி நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. தொப்புள் குடி எல்லாமே கரெக்டாக தான் கரெக்டாக இருக்குது, எந்த வித பிரச்சனை இல்லை. என்ன நல்லா வெடிப்பாக இருக்குது. பால் கொடுக்கணும். இந்த பிறந்தோடனே ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே கொடுத்தோம்னா அந்த ஆடுகள் என்றைக்குமே அந்த 10 நிமிஷத்தில் அந்த மொதல் பிறந்து அந்த பால் குடித்தா 10 நிமிஷம் கூட வேணாம், ஒரு அரை மணி நேரம் கூட இருந்துச்சா நல்லதுங்க. அந்த சீம்பா குடித்தா நல்லா இருக்கிற எதிர்ப்பு சக்தி நல்லா கிடைக்குங்க. ஆனால் அவளால் படுத்து எந்திரிக்க முடியல. ஏன்னா தலையிட்டா அவளால் ரொம்ப கத்திட்டா. நான் கூட எப்படி நினச்சேன், ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டா. குட்டி தலை விழுந்த கூட அப்புறம் பேசாமல் சைலண்டாக. நம்ம எலியே கத்துனா என்ன கத்துனா, டைனோசர்லாம் கத்துனா அதெல்லாம் ரொம்ப இதுங்க. திருசாலாம் அவளும் அந்த மொத தலையத்தில் 2 குட்டி போடும்போது ரொம்ப கஷ்டப்பட்டா. பரவாயில்ல எங்கிட்ட, ஆனால் ரொம்ப மெலிஞ்சிட்டா. இவளெல்லாம் இனிமேல் தாங்க தேத்தணும். பழுனே நீ எங்கேயும் போகாம கொஞ்சம் நின்றைங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு வழியாக எந்திரிச்சிட்டா. இன்னும் அவ்வளோதான், பானை பறக்கலாங்க. அவளுக்கு தெம்பு வந்துருச்சு. இவளுக்கு ஒரு காம்பு, ரெட்டை காம்பு, ரெண்டு ரெண்டு காம்புலையும் அது ஒரு பிறவி, ஒரு காம்பில் 2 காம்பு மாதிரி ஒட்டி ஒட்டி இருக்கும். மொதல் கண்ணை திறந்து கொடுத்துக்குருவோம், பாலை பறக்குவோம். தலையத்துக்கு என்றைக்குமே கொஞ்சம் சீமாக வந்து கெட்டியாக தாங்க இருக்கும். வர நெல் அவள் குடிக்கட்டும் கிரேசி, குடிடியா, அப்படி குடி ராசாத்தி குடி. அப்படி குடிச்சிட்டேன்னா அவனுக்கு தெம்பு. நான் அப்புறம் பேசாமல் தூங்கு. இரு வர்றேன். நான் வண்டி கீழே விழுந்துச்சு. அத்தை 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 வண்டி கீழே போட்டுனால போதும், நல்லா குடிச்சிட்டாங்க. நான் வா, நான் கொஞ்ச நேரம் தெம்பு இரு, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு பால் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் சீம்பா வரணும் பண்ணி நாடா. இப்போதைக்கு வண்டி நல்லா கீரை போட்டு வண்டி நெல் வாக்கல. அத்தை அத்தை வண்டி கீழே வந்துச்சு. அவ்வளோதான். உங்கள் அம்மாவை பாரு, இதான் உங்கள் அம்மா பார்த்தியா, இதான் நமக்கு அம்மா. இப்படி தான் நம்ம மேயணும் பார்த்து எதிர்காலத்தில் வருவேன், இங்கே தான் வருவேன். அத்தை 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 வண்டி விழுகு போகுது விழுகு போகுது. ஏத்தே ஏத்தே நல்லா நெல்லு. ஆத்தே ஆத்தே வண்டி சாய போகுது அப்படி நில்லு. அப்படி நின்று அவ்வளோதான், வேற வந்துருச்சு. புடி புடி, கொஞ்ச நேரம் நிற்க மாட்டேங்க. பாரு எங்கெங்கே சுற்றி வந்துச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பள்ளம் தோண்டி வச்சிருக்கு பண்ணி. இப்போ தாங்க தோணுது. நினச்சி நேற்று இன்னைக்கு காலையில் கூட இருக்கும் சரியானதானுங்க. பண்ணி மறுபடியும் வந்துச்சு. ஓடு ஓடு வெளியேற சித்தப்பு, உங்களை பார்க்க முடியல, உங்களை பார்த்தா அந்த குட்டியை பார்க்க முடியல. ஓடியே போங்க, ஓடு ஓடு. எங்கே சுற்றி எங்கே ஓடி பிடிச்சி ஆடுறீங்க. வந்தோடனே நல்லா மேய்ஞ்சிங்க, அதுக்குள்ளே உங்கள் குட்டியை காட்டுங்க பார்த்தியா. நிற்காதுங்க, வெள்ளாடு என்னைக்கு வெள்ளாடுதாங்க. நண்டுக்கு பிறந்த குட்டி நம்ம நெத்தி போட்டு போகிறத போகிறா அவரு இவ்வளோ மாதிரி அப்படியே அச்சசலாக இருக்குங்க. அதே அது செவலை போரு சொல்லுவாங்க, சில பேர் புளியம்போரு, சில பேர் வெள்ளை போருண்டுவாங்க. வெள்ளையும் இதுவும் கலந்து இருக்கா, அதனால் சிலது செவலை போர் புளியம் இதே மாதிரி தாங்க இருக்குது. என்ன அதுக்கு முன்னாடி இருக்குது, கொஞ்சம் பின்னாடி இருக்குது. இதுக்கு வந்து ஒன் சைடு ஃபுல்லாக இருக்குது, ஒன் சைடு பாதி இருக்குது, அவ்வளோதான் அப்படியே இருக்குது. மயக்கா, ஆனால் மயக்கா உனக்கு ரொம்ப சேட்டை இருக்கிறாள்லாம் வம்புழுத்துக்கு இருக்க. இவனு நல்லா முட்டுறாங்க. எப்படி முட்டுறா? நம்ம கருவாச்சி மணக்கா எங்கே இருக்கா கருவாச்சி?
அங்கே இருக்காளா அவளை மாதிரி நல்லா முட்டுறாங்க. பயப்புள்ள இருக்கிறாள் அப்படி தாங்க வகுத்துல வகுத்துல ஒன்றுக்கு ஒன்று முட்டுது. ஆடுகள் நமக்கு எதிரியும் நண்பனும் தாங்க. என்ன கிரேசியாக்கா, உன் மக அவளா பாலை குடிச்சு பழகிட்டாளா? எக்காரணத்தை கொண்டு இந்த தண்ணி கூட உடஞ்சி அந்த இளங்குடி இந்த காம்பில் படுங்க. அப்படியே அதை பயவுல அப்படியே காம்போடு சேர்ந்து நக்கு செஞ்சுக்க குட்டி அக்கியை குடிச்சிரும். இப்படி தான் அக்கியை குடிக்கிறது சிலது காரணம். வரன்ட்டா ஒரு எலி என் பிள்ளை வந்துட்டா. இப்போ ஒருத்தி என் பிள்ளை ட்ரக்கிட்டு மோனிக்கா வந்துட்டா. இருக்க மோனிக்காட்ட, மோனிக்கா எங்கே வர்றியே? ஓ மோனிக்கா எங்கே வர குட்டி? இந்தா. ஏ ஆத்தே, ஏ ஆத்தே, ஏ ஆத்தே, என் பிள்ளை ரெண்டு பேருக்கு தான். எலி நீ வச்சுக்க, நீ வச்சுக்க. பொம்பளை பிள்ளை நன்றி, நீ பொம்பளை பிள்ளை வச்சுக்க, பொம்பளை பிள்ளை. இங்கே மோனிக்கா ஆத்தே, இங்கே குட்டியம்மா வருப்ப. ஆத்தே குட்டியம்மா உன் பிள்ளை நீ வச்சுக்க. ஏ ஆத்தே எல்லாம் வரிசையாக வரீங்களாடி. இந்தா வச்சுக்க, பால் கொடுக்குறீங்களா? இந்த நீ வச்சுக்க சொல்லி, நீ என்ன குட்டி பாலை நீ வச்சுக்கிறியா? எல்லாம் வந்து வந்து பார்க்குறாங்க. கிரேசியக்கா பார்த்துக்கா, உன் பிள்ளை எத்தனை பேர் கண்ணு வச்சுட்டு போகிறாங்க. உன் பிள்ளை குட்டியம்மா விரியாது, அவன் பிள்ளைடி நீ வேற கூட வந்து என் பிள்ளை என் பிள்ளைன்றாங்க. இந்தா உன் பிள்ளை நீ வேற குடி, ஒரு பாலை குடி, பாலை குடி. ஆ குட்டியம்மா உன் பிள்ளை நல்லா வீட்டில் தூங்குது. சாயந்தரம் போய் பால் கொடு. ஆ சரியா? மேய் போ போ மேய். பாரு ஆடு விரட்டிட்டு இந்த 3 மாத பிள்ளைக்கு வேறு பால் கொடுத்துட்றா பய உள்ள நம்ம பெரிய குதிரை. பாலும் கொடு பாவத்தை. அந்த 3 மாத பிள்ளை நேத்தான் பிறந்திருக்கு. பாரு முட்டி போட்டு குடிக்கிறானே. ஏண்டா டேய் பேராண்டி ரொம்ப நல்லா வருடா. உங்கள் அம்மா தான் குட்டி போட்டுக்கிருக்கா, நீ என்ன இன்னும் பால் குடிச்சிருக்க? நம்ம நடுத்தர் நண்டு இன்னைக்கு தாங்க ஆடு வெட்டிருக்கா. கிட்டத்தட்ட குட்டி போட்டு 3 மாதம் மேலே ஆச்சு. இன்றைக்கி தான் ஆடு வெட்டிருக்கா. அவள் ஒருத்தி தான் இன்றைக்கி விரட்டியிருக்கா பய உள்ள. ஏன்னா கொஞ்ச நாள் மழையிலே கடந்தாளுங்க, பச்சை இல்லை. இன்னைக்கு தான் இப்போ அந்த பச்சை மேய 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 சுற்றி பச்சையாக தெரியுதா, அது மேய மேய ஒவ்வொரு நாடாக விரட்டும். இன்னும் நான் ஊமச்சி வரி குதிரை அப்படியே வரிசையாக விரட்டுற பால் வந்துடும். எனக்கு தெரிஞ்சு எல்லாம் ஒத்த குட்டி போட்டிருக்காங்களா, இதெல்லாம் ஒரு மாதத்துக்குள்ளேயே ஆடு வெட்டிடும். 40 நாள் வரைக்கும் ஆகாது. 2 குட்டி போட்டதுல என்றைக்குமே 40-45 நாள் ஆடு வெட்டுவாளுங்க. வாச்சி பிள்ளைகளே, என்னண்ணே என்னண்ணே ரெண்டு பேரும் தங்கச்சி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க. தங்கச்சி விட்டுறாம அவங்க அம்மா உள்ள மேய போயிருக்காளா, மேய்ச்சிட்டு வருவா. பையில் ரொம்ப ஒடுங்கிட்டாங்க. அப்படி ஒடுங்கினாங்க எனக்கு தெரிஞ்சு தேரும். என்றைக்குமே ஆடுகள் ஒடுங்கி தான் தேரணும். இனிமேல் சுறுசுறுப்பாயிருவாங்க. என்ன 2 நாளும் கொஞ்சம் சாரல் விழுந்துக்கு இருக்கு, என்னன்னு தெரில. நேற்று இதே மாதிரி மதியம் நல்லா சாரல் அப்படியே ஒரே இதாகிடுச்சு. சாரல் விழுந்துல நைட்டு 7 மணிலேருந்து ஒரு கால் மணி நேரம் சாரல் விழுந்துருச்சு. என்னன்னு தெரில. தொடர்ந்து நைட்டு சாரல் விழுகுது. மழை சொன்னாங்க, மறுபடியும் மழைலாம் பெஞ்சா இது கரெக்டாக முக்கியமான குட்டி ஓட்டு பால் கொடுக்கட்டாங்க. மேட்சை சரியாக எடுக்காம போச்சுன்னா பால் ஊறாதுங்க. இப்படியே மழை வெறுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன செய்ய போகிறோன்னு தெரில. கரெக்டாக வாரு சுற்றி ஒரே நல்லா வெயில் அடிச்சிச்சு. சுற்றி எல்லாமே அப்படியே ஒரே இருட்டாயிருச்சு. கொம்பை தேடுறான் பாரு, நம்ம எங்கே நண்டை நடுத்தரு நண்டை காணன்ற பயவில் எங்கிட்டு போயிட்டான்னு தெரில. அங்கிட்டு இங்கிட்டு தான் இருந்தால் உள்ளே போய் மேய போயிட்டான்னு நினைக்கிறேன். ஈண்ட விவரம் என்ன பண்ணுறான்னு தெரில. இப்போ தான் மேயிற நினைக்கிறேன். கிரேசியாக்கா என்ன பண்ணுறீங்க? தூரத்துலேருந்து பார்த்தா அப்படியே நம்ம ரெட்டைச்சொல்லி மகன் மாதிரி பின்னாடியே தெரியுது. ரெட்டைச்சொல்லி மானுக்கு அப்படி ஃபுல்லாக இருக்குங்க. அவன் கலரே வேறு லெவலாக இருக்குது. என்ன குடிச்சிங்களா மேடம்? வாங்க போகலாமா மேடம்? ஆ கிளம்புவோம். நண்பர்களே, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்னண்டா ஒரு நண்பர் வேறு சப்ஸ்கிரைபர் வேறு கேட்க சொன்னார். பால் ஊறுறதுக்கு ரெகுலராக ஆடு மாடுக்கு வைக்கிறது, கம்பை ஊற வச்சு தட்டுறது, நான் கூழாக வைப்போம், எனக்கு தெரிஞ்சு கூழாக வைக்கிறது, அது போக பருத்தி விதை வைக்கிறது, பருத்தி விதை அரைச்சி வைப்பாங்க, மாட்டுக்கு அப்படி வைப்பாங்க. அது போல் ஏதாவது பால் ஊறுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மெடிசன் இருந்தால், நாட்டு மருந்துவோம் அப்படி இருந்துச்சுன்னா ஏதாவது சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை சொல்கிறேன். ஒரு நண்பர் கேட்டு விட்டார். எனக்கு தெரிஞ்சது கம்பு, பருத்தி விதை, மக்காச்சோளம் கூட அதை வெயிட்டு தான் கூடும், பால் ஊறுமான்னு எனக்கு தெரியல. அப்படி மேட்சை இருந்தாலும் இல்லாத காலத்தில் பால் ஊறுறதுக்கு ஏதாவது தானிய வகைகள் ஏதாவது இருந்தால் எதுனாலும் சரி, அப்படி தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பார்க்க நிறைய பேர் ஆடு மாடு வச்சுருப்பீங்க, அப்படி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன், நானும் தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறவங்க. அதுக்கு தான் சரிவா நான் சொல்லணும் கேட்கணும் கேட்க நினச்சேன். இதுதான் சரியான டைம். மறக்காமல் சொல்லி நண்பர்களே கமெண்ட்டில். ஏன்னா நான் எனக்கே தெரிஞ்சுக்கணும், ஏன்னா குட்டி போட்டிருக்கு, நம்ம ஆடுகளுக்கு கொடுத்தாலும் நல்லா யூஸ் ஆகட்டும். சொல்லுங்கள் முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து. தப்புது இந்த போகுதா இப்படி நல்லா தவி தவி விளையாண்டுக்கு இருக்கு. அத்தே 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 வேறு அங்கிட்டு பாய்து போயிட்டேன், நம்ம நெட்டு போட்டு போக என்னடா உள்ளே குதிச்சு போகுது, எனக்கு மொசை குட்டி ஓடுது ஓடுது. அங்கிட்டு பாய்து வேலை எங்கே நட்டுருக்கா அவர் ஏன் நட்டுட்டு என்னடா இது சின்னதாக இருக்குது, ஏத்தே ஏத்தே கடிக்க போகுது. அது எங்கிட்ட தான் இருக்கா, அந்த அங்கே தான் நிற்கிதுங்க. ஒரு வழியாக குட்டியை விட்டு கொடுத்து விட்டாச்சுங்க. ஆனால் நம்ம கிரேசி அக்கா மட்டும் போக மாட்டேன்ட்டா. ஏன்னா அவள் நல்லா மேஞ்சர் ஆபத்து இருந்தா இங்கேயே இருந்துட்டா. வீட்டுக்கு போய் அவளுக்கு பாலை கொடுத்துக்கிறலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவள் கரெக்டாக கண் மாதிரி இருப்பாள். மறுபடியும் சொல்கிறேன் நண்பர்களே, யாருக்காவது குட்டிக்கு பால் ஊறுற மாதிரி தீவனம் எந்த முறை இருந்தால் சொல்லுங்கள். அதாவது வெயிட் கெயின் கேட்கல, பால் முறை தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி நண்பா, இந்த வீடியோ தொடர்ந்து படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன், அப்படியே லைக்காக போட்டுருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். பட்டா பாப்பா, பாய்.